புவி வாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நம்ம Aahthmeshwaran Aathi sittan சேனலில் வெள்ளிக்கிழமை தோறும் ஆன்மீக அதிசயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், இறந்த பிறகு என்ன நடக்குது நமக்கு? கருட புராணம் அப்படிங்கிறது அதை சார்ந்த தண்டனைகள் கொடுக்கப்படுறதுங்கிறது உண்மையா? அதே மாதிரி யமதர்மன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறது உண்மையா? இந்த மாதிரி பல கேள்விகள் நம்மளை சுற்றி இருக்குது. அதுக்கான விடை தான் இந்த பதிவு. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிகழ்வு எங்கே நடந்தது, எந்த ஊரில் நடந்தது அப்படின்னா, திருப்பத்தூர் வடார்காடு மாவட்டத்தில் நடந்திருக்கு. இது 1970களில் நடந்த ஒரு பதிவு. அந்த ஊரில் முன்னாடி உங்களுக்கு தெரியும், திண்ண வச்ச வீடுகள், அந்த கிராமத்தில் திண்ண வச்ச வீடுகள் தான் இருக்கும். அதில் சின்னதாக அந்த கவரில் முட்டாயெல்லாம் கட்டி ஒரு கடை போட்டிருக்க ஒரு பாட்டி இருக்காங்க. அது ரெண்டு வீடு தள்ளி ஒரு தாத்தா இருக்காங்க. இந்த பாட்டிக்கு ஒரு 70 வயசு இருக்கும், அந்த தாத்தாவுக்கு ஒரு 90 வயசு இருக்கும். இது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பாட்டியோடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்குமே ஒரு ஒரு ரூபா கூட வந்து அப்போல்லாம் பைசா தான், ஒரு பைசா கூட அவங்க தானமாக கொடுக்க மாட்டாங்க. வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தாலே எரிஞ்சு தான் விழுவாங்க, ஏன்னா அது அவங்களுக்கு செலவு. இந்த மாதிரி வந்து அவங்க ரொம்ப அந்த பண விஷயங்களில் ரொம்ப வந்து கராராக இருப்பாங்க. யார்கிட்டையுமே ஒரு அன்பாக கூட பேச மாட்டாங்க. அதுதான் அந்த பாட்டியுடைய குணாதிசயம். அந்த தாத்தா கொஞ்சம் அன்பாக பேசுவார். அவர் கடையெல்லாம் எதுவும் வச்சில்ல. சின்ன பசங்க வந்தாலுமே இந்த பாட்டி வந்து திட்டி விரட்டி தான் அனுப்புவாங்க. அதாவது ஒரு ரூபா கொடுத்து நம்ம ஒரு 2 சாக்லேட் வாங்குறோன்னா அதுதான், அதுக்கு மேலே வந்து ஒன்று கூட இருக்காது. சிரித்து பேசினா எங்கே நம்மளை ஏமாற்றிடுவாங்களோ அப்படிங்கிறனால அந்த அன்பான பணிவான வார்த்தைகள் கூட அவங்கக்கிட்ட இருக்காது. இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் அந்த தாத்தா வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத ஒரு நிலைக்கு வராரு. இந்த பாட்டி நல்லா தான் இருக்காங்க. சில குழந்தைகள் அந்த ஊரில் ஒரு குழந்தைகிட்ட மட்டும் அந்த பாட்டி வந்து கொஞ்சம் நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, அந்த அதாவது கொஞ்சம் அன்பாக பேசுவாங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து அப்பா அம்மா இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்க வந்து கொஞ்சம் அன்பாக பேசுவாங்க. அதனால் எது வாங்கணுன்னாலும் மற்ற குழந்தைங்க அந்த பாப்பா கிட்ட தான் வந்து கொடுப்பாங்க. நீ போய் இதை வாங்கிட்டு வா அந்த பாட்டிக்கிட்ட, அந்த மாதிரி சொல்லி அமுச்சு விடுவாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த பாட்டி படுக்கிறாங்க, ஏந்திக்கவே இல்லை. அப்போது இந்த பாப்பா வந்து நார்மலாக கடைக்கு வராங்க. இவங்க வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி மிட்டாய் வேணும், கடை ஏன் திறக்கல அப்படின்னா, பாட்டி வந்து இறந்துட்டாங்கன்னு. இந்த குழந்தை சின்ன குழந்தைங்கிறனால இவங்களுக்கு அது அப்போ புரியல. இவ் பாட்டியோடைய பசங்க எல்லாமே வந்து வெளிநாடுகளில் இருக்காங்க, அதாவது சிங்கப்பூரில் இருக்காங்க. அவங்க அங்கேருந்து வர வரைக்கும் பாட்டியோடைய உடம்பை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால மூலிகைகள் வைத்து அந்த உடம்பை வந்து பாதுகாத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி காலையில் பாட்டி இறக்குறாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக போகுது, அன்றைக்கி ராத்திரி போகுது. அடுத்த நாள் காலையில் ஒரு 10 மணி வாக்கில் அவங்க பையனும் வந்துடுறாங்க. வந்த பிறகு சரி இவங்களை அந்த இது பண்ணலாம், தகனம் பண்ணலாம் அப்படின்னு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது பார்த்தா அந்த பாட்டியுடைய கால் கட்டை விரல் வந்து கொஞ்சம் ஆடி இருக்கு. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாயிருச்சு. அந்த பாட்டியும் வந்து அவங்க வந்து தூக்குனதை கீழே வச்சிடுறாங்க. அந்த பாட்டி ஏஞ்சி வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்த அப்புறம் எல்லாரையும் திரு திருன்னு பார்க்குறாங்க. என்னடா என்னை பாடையில் ஏற்றி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருக்குமே வந்து ஷாக்கிங்காக இருக்குது. எல்லாம் முகத்தை முகத்தை பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவங்க போய் வந்து வாந்தி எடுக்கிறாங்க. அந்த வாந்தியில் பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை, அதுக்கப்புறம் சாதம் வருது. அப்போ அவங்க அங்கே இருக்கிறவங்க என்ன கேட்குறாங்க, இங்கே வந்து நீ இந்த அகத்திக்கீரையோ இல்லை இந்த சாதமோ சாப்பிட்லையே, எப்படி இந்த மாதிரி வாந்தி வருதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பாட்டி சொன்ன பதில் தான் நம்ம எல்லாரையுமே வந்து கொஞ்சம் யோசிக்கவும் வைக்க போகிற ஒரு பதில். அதாவது அந்த பாட்டி சொன்னது என்ன அப்படின்னா, 2 பேர் வந்தாங்க, வந்து என்னை தூக்குனாங்க, தூக்கி என்னை கூட்டிகிட்டு போனாங்க, உன் காலம் முடிஞ்சிருச்சு வான மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல ஒரு சிகப்பு மஞ்சள் நிறத்தில் இருந்தது. நிறைய பேர் ஐயோ அம்மா அப்படிங்கிற ஒரு கூக்குரல்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. என்னை அங்கே கொண்டு போனாங்க. கொண்டு போன உடனே அந்த இடம் பார்க்கவே எனக்கு வந்து ரொம்ப பயங்கரமாக பயமாகவும் இருந்தது. நிறைய தண்டனைகள் அங்கங்கே கொடுக்கப்பட்டுட்டு இருந்தது. எனக்கு அங்கே பார்த்தோன்னே ஒருத்தர் வந்து வந்தார். இவங்களையே நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க, நீங்கள் தப்பாக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னார். இவங்க பக்கத்து வீட்டில் இருக்க அந்த தாத்தாவை தான் நீங்கள் கூட்டிகிட்டு வரணும், மாற்றி இவங்களை கூட்டிகிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு சரி அவங்கள வந்து சாப்பிட வச்சு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு சாப்பாடு போடுறது. அது என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அகத்திக்கீரைங்கிறதையும் வெள்ளை அரிசி அப்படிங்கிறதும் அங்கே தான் அவங்களுக்கு வந்து கொடுக்கப்படுது. அங்கே தான் அவங்க வந்து அந்த சாப்பாடை சாப்பிட்றாங்க. அது சாப்பிட்ட அப்புறம் அவங்கள திருப்பி வந்து கீழே கொண்டு வந்துடுறாங்க. அதிர்ஷ்டவசமாக அவங்க உடல் வந்து எரிக்கப்படலை அப்படிங்கிறனால அந்த ஆத்மா வந்து திரும்பி அந்த உடம்புல வந்து வந்துடுது. அதுதான் அடுத்த நாள் காலையில் நம்ம பார்த்தது. அந்த கட்டை விரல் ஆடினது. அவங்க திருப்பி எழுந்துச்சி உட்காந்து இந்த விஷயத்தெல்லாம் அவங்கள சுற்றி இருந்தவங்க கிட்ட சொல்கிறாங்க. இவங்க ஏந்திச்சு உட்காந்து இதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த தாத்தா வீட்டில் இருக்கவங்களும் இங்கே தான் இருந்தாங்க. பாட்டி இறந்துருக்காங்கன்னு பார்க்க வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு பையன் ஓடி வந்து சொல்கிறான், அந்த மாதிரி தாத்தா மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்காங்கன்னு. எல்லாரும் அங்கே ஓடுறாங்க. பார்த்தா அந்த தாத்தா வந்தால் அப்போ இறந்துட்டார்.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த பாட்டி வந்து அப்படியே ஆளே வந்து மாறிடுறாங்க. அதாவது ரொம்ப பாசமாக நடந்துக்கிறாங்க, நிறைய தான தர்மங்கள் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு 6 வருஷம் உயிரோடு இருந்தாங்க. யாருக்கிட்டேயுமே மூஞ்சி காட்டினதில்லை, கோவப்படுறதில்ல, ரொம்ப பாசமாக எல்லார்ட்டையும் நடந்துக்கிட்டாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அதாவது 1 ரூபா கொடுத்து 2 சாக்லேட் வாங்கினா 3 4ன்னு கொடுக்க ஆரம்பித்தாங்க. எல்லாரையும் நல்லா கொஞ்சம்லாம் ஆரம்பித்தாங்க. இப்போ ஏன் இந்த மாற்றம் அப்படின்னு அந்த பாட்டிக்கிட்ட கேட்கும்போது அந்த பாட்டி சொன்ன பதில் எல்லாருக்குமே வந்து நம்ம எல்லாருக்குமே அது வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கும். என்னென்னா, அவங்கள கூட்டிகிட்டு போனாங்கல்ல, அவங்க கூட்டிகிட்டு போகும்போது நீ செஞ்ச பாவத்துக்கான தண்டனை வந்து அது இருக்குப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டி அந்த மாதிரிலாம் காமிச்சிருக்காங்க. ஒருத்தவங்களை வந்து அந்த தண்டனை கொடுக்குறத காமிச்சிருக்காங்க. இப்போ உனக்கு வந்து திரும்பி போகிற வாய்ப்பு கிடச்சிருக்கு, இது உனக்கு மறுபிறவு மாதிரி, நீ வந்து இனிமேல் இந்த மாதிரி நடந்துக்காமல் எல்லா இடமும் பாசமாக நடந்துக்கணும், நிறைய தான தர்மம் செய்யணும், அப்போ தான் உன் பாவம் வந்து குறைய ஆரம்பிக்கும், உன் தண்டனையும் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்து பயந்தனால இவங்க வந்து ஆளே மொத்தமாக மாறிட்டாங்க. இது இவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்குமே ஒரு பெரிய மாற்றம் தான். ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி தண்டனைகள் இருக்கா இல்லையாங்கிற ஒரு கேள்விக்கு இந்த பதிவு வந்து நமக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்கு. நிறைய பேர் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த பாட்டி இறந்து திரும்பி வந்தது ஒரு பொய்க்கதை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அவங்க ஆளே வந்து மொத்தமாக மாறி இருந்தாங்க. சரிங்களா? எங்களுக்கு வந்த தகவல்கள், எங்களுக்கு வந்த அந்த பாட்டி கூட வாழ்ந்தவங்க கிட்ட இருந்து தான் இந்த கதையை வந்து நாங்கள் சொல்கிறோம். இதிலிருந்து நாங்கள் எல்லாருக்கும் சொல்கிறது, நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள், யாரிடமும் கோபத்தை காட்டாதீங்க, எல்லாரையும் மரியாதையாக நடத்துங்க, அன்பாக பேசுங்க, பழகுங்க. இப்போ எல்லாருக்கும் இன்னொரு கேள்வி இருக்கும், ஏன் வந்து தாத்தாக்கு பதிலாக இந்த மாதிரி பாட்டியை கொண்டு போனது தப்பு இல்லையா அப்படின்னு. கண்டிப்பாக வந்து தப்பு தான். இதில் தீட்சை அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த பாட்டி எவ்வளோ கொடூரமாக இருந்தாலும் தாய் தந்தை இல்லாத ஒரு குழந்தைக்கிட்ட வந்து இவங்க பாசம் காமிச்சிருக்காங்க. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, இவங்க காலம் முடியலை அப்படின்னா தர்மராஜா வந்து இதை ஏற்றுக்க மாட்டார். இதில் ஒரே ஒரு அப்நார்மலான விஷயம், மேலே நடந்தது இவங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி சில தவறுகள் வந்து மனிதர்கள் செய்கிற மாதிரி தேவர்களும் செய்வாங்க அப்படிங்கிறதும் நமக்கு வந்து இதில் புரியுது. இதில் நமக்கு 2 விஷயம். ஒன்று வந்து தான தர்மம் பண்ணால் நம்ம செய்த கர்ம வினைகள் குறையுங்கிறதும் புரியுது. இந்த மாதிரி தவறுகள் தேவலோகத்திலையும் நடக்கும் அப்படிங்கிறதும் வந்து புரியுது.
கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரையும் பார்க்க சொல்லுங்கள். கருட புராணம்ங்கிறதும் நம்ம வணங்குறத யமதர்மராஜா அப்படிங்கிற விஷயங்களும் உண்மைதான் அப்படிங்கிறத எல்லாருக்கும் உணர்த்துங்க. நன்றி, வணக்கம். புய்வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.